ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது எதுக்காக இந்த கடிகாரத்தை தொட சொன்னேன்னு யோசிக்கிறியா? கடிகார முட்கள் எப்போது முன்னோக்கி தான் சுத்துமே தவிர முன்னேறி தான் நகர்ந்து போகுமே தவிர பின்னால சுத்தி நீ பார்த்தது கிடையாது தானே? அதே போலதான் இப்போது உன் வாழ்க்கையில முன்னோக்கி முன்னேற்றத்தை கொடுப்பதற்காகவும் உன் வாழ்க்கையில ஏற்றத்தை உண்டு பண்ணி எதிர்காலத்தை அழகாக ஆக்குவதற்காகவும் தான் இந்த கடிகாரத்தை தொட சொன்னேன். அதே போல இன்னொரு விஷயத்தையும் நீ புரிஞ்சுக்கோ. கடிகாரம் எப்படி முன்னேறி முன்னால சுத்துதோ அதே போல நீயும் முன்னேறி முன்னேறி உன் வாழ்க்கையில முன்னோக்கி நல்ல நிலைமைக்கு உயரப்போற. அதுக்கு நீயும் கடிகாரம் போல சுத்திக்கிட்டே இருக்கணும். கடிகாரம் ஒரே இடத்துல நின்றுச்சுன்னா ஓடாம முள்ளு ஒரே இடத்துல நிற்கும்போது அதுக்கு மதிப்பில்லாத ஓடாத கடிகாரமாக மாறி போயிடும். அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் நீ நகர்ந்து போய்கிட்டே இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு மதிப்பு. ஓடாத கடிகாரமாக மூளையில தூக்கி போடாத அளவுக்கு நீ உனக்கான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறி போகணுன்றத உறுதியா வைராகியமா வச்சுக்கோ. நீ நினைச்ச காரியம் இதுவரைக்கும் நடக்கலைனாலும் அல்லது இதுவரைக்கும் உனக்கானது கிடைக்கலன்றதுக்காகவும் இப்போது சோர்ந்து போய் நின்றுடாத. கடிகாரம் ஓடிக்கிட்டே இருக்கிறது போல உன் வாழ்க்கையிலையும் நீ நகர்ந்தாவது போய்கிட்டே இரு. கூடிய சீக்கிரம் உனக்கான நல்ல நேரம் வந்துடும். இப்படி எல்லா விஷயங்களையும் உனக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் சூட்சுமமாக இந்த கடிகாரத்தை உன்னை தொடச் சொன்னேன். இந்த கடிகாரத்தின் நேரம் உனக்கான நல்ல நேரமாகவும் உன் வாழ்க்கைக்கான நல்ல காலமாகவும் சீக்கிரமாக மாறப்போகுது என் செல்லமே. அது மட்டும் இல்லை, கூடிய சீக்கிரம் நீ நம்பிக்கையோடு எதிர்பார்த்து என்னிடம் சொன்ன உன் பிரார்த்தனையையும் நல்லபடியாக நிறைவேற்றி தரப்போறேன். இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது உன்னை மதிக்காதவர்களையும் அவமரியாதை செய்பவர்களையும் நன்றி மறந்த மனிதர்களையும் கண்டும் காணாம கடந்து போக கத்துக்கோ. என்னை விட வேற யாருக்கும் நீ அடிபணிஞ்சு போகணுன்ற அவசியத்தை உன் வாழ்க்கையில உனக்கு உருவாக்க மாட்டேன். எப்போதும் யாரிடத்திலும் உன் மதிப்பை இழந்து விடாம எல்லார்கிட்டையும் நல்லபடியாக நல்ல பிள்ளையாக உன் செயல்களை சிறப்பாக செய்யக்கூடிய பிள்ளையாக இருந்துவிடு என் செல்லமே. நீ அடைய வேண்டிய இலக்கு, அதாவது உன்னுடைய குறிக்கோள், உன்னுடைய ஆசை உனக்கு எவ்வளவு முக்கியம்னு எனக்கு தெரியும். அதனால தான் நீ போகிற பாதையில் உனக்கு துணையாக நானும் இருந்து உன் வாழ்க்கை பயணத்தை வெற்றிகரமாக அமைச்சு கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டேன்.
என்னை தேடி வந்த உன் வாழ்க்கையில இனிமே நீ எதுக்காகவும் கஷ்டப்படாத அளவுக்கு எல்லாவற்றையும் சிறப்பாக உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். என்னை நம்பி வணங்குபவர்களின் வாழ்க்கையில ஒருபோதுமே நான் கஷ்டத்தை நிரந்தரமானதாக கொடுக்க மாட்டேன். இப்போதே உன் கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் சரி செஞ்சு கவலைகளையும் துன்ப துயரத்தையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்துட்றேன். உன் மனசு இப்போ கலக்கமாகவும் கவலையாகவும் இருப்பது எனக்கு தெரியும். இது ஒன்றும் உன் வாழ்க்கைக்கான முடிவு கிடையாது. இப்போது நீ பார்க்கறது எல்லாமே உன் வாழ்க்கையில ஒரு பகுதி மட்டும்தான். கூடிய சீக்கிரம் இந்த நிலையை மாற்றி எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கும்படி இந்த வராகி அம்மா செய்கிறேன் என் செல்லமே. அன்பானவர்களுக்காகவும் உன் மேல அக்கறையோட பாசத்தோடு இருக்கிறவங்களுக்காகவும் நீ இறங்கி போறதுலையும் விட்டு கொடுக்கறதுலையும் தப்பே இல்லை. ஆனா உன் அன்பு புரியாமல் அலட்சியப்படுத்துபவர்களிடம் நீ ஒருபோதும் எதையும் விட்டு கொடுத்து இறங்கி போக வேணாம். இப்போது உன் கவலைகளை நினச்சி உன் கஷ்டத்தை நினச்சி நீ என்னை விட்டு தூரமாக விலகி போறன்றதை தெரிஞ்சுக்கோ. எதுக்கெடுத்தாலும் வாழ்க்கையில வரும் கஷ்டங்களையே பெருசா நினச்சி புலம்பாதே. இந்த வராகி அம்மா மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது உண்மைனா இனிமே நீ எதை நினச்சும் கவலைப்படவே கூடாது. உனக்கு துணையா நான் இருக்கும்போது என்னால் முடியாத காரியம்னு எதுவுமே இல்லை. நீ எப்போதும் சொந்த கால்லையே நின்று உனக்கான வேலைகளை சுயமாக முயற்சி செஞ்சு முடிக்க பழகு. ரொம்ப தேவை, ரொம்ப அவசியம் அவசரம்னா மட்டும் மற்றவர்களின் உதவியை நாடிப்போ. யாராவது உனக்கு உதவ மறுத்தா அதுக்காக வருத்தமோ கோபமோ படாதே. யாருடைய உதவியும் இல்லாம உன்னால வாழ முடியுங்கிறத நீ மற்றவங்களுக்கு நிரூபிச்சு காட்டணும் என் செல்லமே. உன் வாழ்க்கை மற்றவர்களை நேசிக்கணுங்கிறத உனக்கு கற்றுக் கொடுக்கும். அதே நேரத்தில் நீ யாரை நேசிக்கணும், யாரை உன் வாழ்க்கையில கூட சேர்க்கவே கூடாதுன்றத அனுபவம் உனக்கு கற்றுக் கொடுக்கும். உன்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் யார் உன்னை உண்மையாக நேசிக்கிறாங்க, யார் உன் மேலே உண்மையான அன்பும் பாசமும் வச்சிருக்காங்கன்றத உனக்கு கற்றுக் கொடுக்கும். உன்னை சுற்றி இருக்கும் எல்லாரும் உயர்ந்து கொண்டு நல்ல வாழ்க்கையை வாழும்போது நீ மட்டும் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டே கவலைப்பட்டுக்கிட்டே வாழ்கிறோமே நினச்சி புலம்பாத. உன்னுடைய திறமை வேற, உன்னுடைய களம் வேற, உன்னுடைய காலம் வேற. நிச்சயமாக உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறதான் போற. உனக்கான காலம் மிக அருகில் நெருங்கி வந்துருச்சு என் செல்லமே. நீ எப்போதும் நம்பிக்கை இழக்காம தைரியமாக முன்னேறிப்போ. உன் கூட உனக்கு துணையாக இந்த வராகியம்மா நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படணும்? பண நெருக்கடி வரும்போது, பண கஷ்டம் வந்து ஆஸ்பத்திரியில் முடியாமல் கிடக்கும்போது தான் ஐயோ நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை கவனிக்காமல் விட்டுட்டோமே, உடம்ப அலட்சியமாக நினச்சி காசை சம்பாதிக்கிறதுலேயே கவனமாக இருந்தோன்ற எல்லா புரிதல்களும் உனக்கு வரும்.
காசு கஷ்டப்படும் போது தான் வீணாக செலவழித்ததும், மருத்துவமனையில் இருக்கும்போது தான் ஆரோக்கியத்தை கவனிக்காததும், அழுகும்போது தான் ஆறுதல் சொல்ல நாலு நல்லவங்களை சம்பாதிக்கலையேன்ற உணர்வும் உனக்கு வருகிறதல்லவா? எல்லா விஷயத்தையும் இப்படி கஷ்டப்பட்டே புரிஞ்சுக்காம கஷ்டப்படுவதற்கு முன்பாக அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்தும் நாலு நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க முயற்சி செய். அதே போல இன்னொரு ஒரு ரகசியமான உண்மையை உன்கிட்ட சொல்லணும். என்னவோ இந்த உலகத்துல காசு பணம் வச்சிருக்க பணக்காரவங்கெல்லாம் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது போலவும், நீ மட்டும் எப்பவுமே அழுதுகிட்டே கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பது போலவும் தானே நீ நினச்சிக்கிட்டு இருக்க. உனக்கு ஒரு உண்மை ரகசியத்தை சொல்லட்டுமா? பணக்காரவங்க வெளியில வேணா பார்க்கறதுக்கு பளபளப்பா இருக்கலாம். ஆனா அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிற கோபமும் சண்டையும் வருத்தமும் எரிச்சலும் மன நிம்மதியின்மையும் ஆரோக்கியமற்ற தன்மையும் உனக்கு எதுவும் தெரியாது. பணக்காரவங்க எப்பவும் சிரிச்சுக்கிட்டே வீட்டில் சந்தோஷமா இருப்பது கிடையாது என் செல்லமே. நீயே எடுத்துக்கோ, உன் வாழ்க்கையில உனக்கு கஷ்டம் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ஆனால் அதுக்காக நீ வீட்டில் எப்பவுமே சிரிக்காம கவலைப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டேவா இருக்க? இல்லை தானே. எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது அதை கொண்டாடுற, சந்தோஷப்படுற, சின்ன சின்ன விஷயங்களையும் ரசிச்சு ஆன்னு வாய்ப்பிலேருந்து சிரிச்ச முகத்தோட பார்க்குற. இப்படி ஏழைகள் எப்போதும் அழுது கொண்டே இருக்க மாட்டாங்கன்றதையும் பணக்காரங்க மட்டுமே சிரித்து சந்தோஷமா இருப்பாங்கன்றதையும் நம்பி விடாதே. சந்தோஷங்கிறது ஒவ்வொரு மனிதனும் வாழ்கிற வாழ்க்கையும் அதன் விதத்தையும் பொறுத்து தான் இருக்கே தவிர காசு பணத்தில் இல்லை. காசு பணம் முக்கியம்தான், ஆனால் அதுவே உலகம் கிடையாதுங்கிறதையும் புரிஞ்சுக்கோ. உன் கஷ்டத்தில் இருந்து உனக்கான விடிவு காலத்தை தருவதற்கு இந்த வராகியம்மா வந்துட்டேன் அல்லவா? இனி கூடிய சீக்கிரம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உனக்கான நல்ல செய்தியும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உன்னை மகிழ்வோடு வாழ வைக்க இந்த வராகியம்மா நான் இருக்கேன். என்னையே நம்பிக்கிட்டு இருக்க உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் செல்லமே. வாழ்க்கையில் ஒரு கஷ்டமோ நஷ்டமோ பிரச்சனையோ வரும்போது மனசு உடஞ்சு போகாம பொறுமையாக இருந்து என்ன நடக்குதுன்னு கவனிச்சு பாரு. ஏன்னா எல்லா விஷயத்திலும் அவசரப்பட்டினா பதட்டப்பட்டினா எதுவும் சரியாக நடக்காது. பொறுமையாக இருந்து நடப்பதை கவனிக்கும் போது தான் உன் வாழ்க்கையை எப்படி வாழ்றது, சுற்றி இருக்கவங்கிட்ட எப்படி நடந்துக்கணுன்ற புரிதல்கள் உனக்கு வரும். நீ ஏன் இப்படி நடந்துக்கிற, நான் உனக்கு பொறுமையை கற்றுக் கொடுக்கவே இல்லையான்னு சில சமயம் நானே யோசிக்கிற அளவுக்கு நீ எல்லார்கிட்டையும் எரிச்சல் அடைகிறாய், கோபப்படுகிற, கத்துற, சண்டை போடுற. என் அன்பு பிள்ளையே, கொஞ்சம் பொறுமையாக இருக்க கற்றுக்கோ. உன் எதிரில் இருக்கிறவங்க எப்படி இருந்தாலும் சரி, எப்படி நடந்துக்கிட்டாலும் சரி, நீ எப்போதும் அமைதி காத்து பொறுமையான பிள்ளையாக இருந்தினா நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்.
ஆவேசம் பட்டினா உன்னால் அடுத்த நிலைமைக்கு கூட போக முடியாது. பொறுமையாக இருப்பவனுக்கு தான் பொக்கிசமான வாழ்க்கை அமையுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் அமைதியாக இருந்தே நீ நினச்ச காரியங்களை முடிக்க பழகு. உன் மனசுக்கு நிம்மதியை தரக்கூடிய மாற்றங்களை உன் வாழ்க்கையில் நான் உண்டு பண்ணுறேன். நிச்சயமாக உன் மனசு எதிர்பார்த்தது போல நிம்மதியான வாழ்க்கை உனக்கு அமையும். உன் வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். உன் மனசில் நீ அடுத்து என்ன செய்யணுன்ற தெளிவான சிந்தனையையும் நான் உனக்கு உணர்த்துவேன் என் செல்லமே. இனிமே உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகுது. என்ன நினைக்கும் போதெல்லாம் உன் கண்கள் கலங்குவதை நான் உணர்கிறேன். என்னையே உலகமாக நினச்சி என்னையே முழுசாக நம்பிக்கிட்டு இருக்க உனக்கு எந்த வகையிலும் இனி கஷ்டமோ பிரச்சனையோ வரவிட மாட்டேன். என்னை உயிருக்கு உயிராக நம்பும் என் குழந்தையை விட்டு நான் ஒருபோதும் விலக போகிறதில்ல. இப்போதைக்கு உன் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே உனக்கு எதிராக இருக்குதே நினச்சி கவலைப்படாத. கூடிய சீக்கிரமே இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறேன். என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் மேலேயும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை வச்சு செயல்பட்டினா கூடிய சீக்கிரம் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நான் சரி செஞ்சிடறேன் என் செல்லமே. எவ்வளோ பெரிய புயல் வந்தாலும் எவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தாலுமே ஒரு சில மணி நேரங்களில் அந்த புயல் கரை கடந்துடும், வெள்ள தண்ணீர் எல்லாம் வடிஞ்சிடும். அதே போல் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய துயரமும் துக்கமும் வந்தாலும் ஒரு சில நாட்களில் நீ அதை மறந்து கடந்து வரக்கூடிய அளவுக்கு உனக்கு தெம்பையும் தைரியத்தையும் இந்த வராகியம்மா நான் கொடுப்பேன். வாழ்க்கைங்கிறது எப்போதுமே நாணயம் போல தான். நாணயத்தில் எப்படி இரண்டு பக்கங்கள் இருக்கோ அதே போல் உன் வாழ்க்கையிலையும் இன்பம் துன்பம்னு ரெண்டு பக்கம் இருக்கும். இப்போது நீ துன்பமான வாழ்க்கையை வாழ்ந்தினா கூடிய சீக்கிரமே இன்பமயமான அந்த பக்கத்துக்கு நீ வருவாய். இன்பமயமாக உன் வாழ்க்கையை நீ வாழுவாய் என் செல்லமே. வண்டி ஓட்டுறவன் திறமசாலியா புத்திசாலியா இருக்கும்போது சாலை எவ்வளவு ஆபத்தானதாக இருந்தாலும் பயப்பட வேண்டியது இல்லைதானே? அப்படி உன் வாழ்க்கை பயணத்தில் அந்த வண்டியை ஓட்டக்கூடிய ஆளாக இந்த வராகியம்மா நான் இருக்கும்போது மேடு பள்ளமாக இருக்கிற உன் வாழ்க்கை பாதையை நினச்சி கவலைப்படாத. இதே வாழ்க்கை பாதையிலேயே உன்னை சரியாக கவனமாக கொண்டு போய் உன்னை சேர்க்க வேண்டிய இடத்துல வெற்றிசாலியாக உன்னை உட்கார வச்சிடுறேன். என்னை சரணடைஞ்ச உன்னுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமைன்னு எனக்கு நல்லா தெரியும். எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்காம யாரும் வாழ்க்கையில முன்னேறி வந்து விட முடியாது.
இப்போது நீ கஷ்டத்தையும் கவலைகளையும் அனுபவிக்கிறனா கூடிய சீக்கிரம் முன்னேற்றத்தை பெறப்போகிறாய்ன்னு தான் அர்த்தம். உன்னுடைய கர்மங்கள் எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் என்னை சரணடைந்த உன்னுடைய தீவினைகளை எல்லாம் நான் ஒன்றுமில்லாமல் போகச் செய்கிறேன். உன்னுடைய கெட்ட வினைகளையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கி எல்லாமே உனக்கான நல்லதாய் நடக்கும்படி செய்கிறேன். உன் மன வலியையும் வேதனையும் போக்கி உன் முகத்தில் புன்னகை மலரச் செய்ய வேண்டியது இந்த வராகியம்மா என்னுடைய பொறுப்பு. இந்த நொடியே உன் வாழ்க்கை முழுவதையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு மகிழ்ச்சியாக இரு. நான் உனக்கு கொடுக்க போகும் இன்பத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இனிமையான பல நல்ல நிகழ்வுகள் இனி உன் வீட்டில் நிச்சயமாக நடக்கும். உன் மனசை பக்குவப்படுத்தணும்னா எப்போதும் யாருக்கிட்டையும் வாக்குவாதம் செய்யாம அமைதியாக பொறுமையாக இருக்க பழகு. கொஞ்சம் கொஞ்சமாக நீ அமைதியாக பொறுமையாக இருக்க இருக்க உன் வாழ்க்கையில் நீ பக்குவப்பட்டு உன் மனசுக்கு வலிமையும் தைரியமும் துணிவும் கூட வந்துவிடும் என் செல்லமே. கூடிய சீக்கிரம் உனக்கு ஒரு நல்ல வழி பிறக்க போகுது. உன் வாழ்க்கை முன்னேறி நீ முன்னோக்கி உச்சத்தை தொடப்போற. முழு மனசோட உனக்கு என்ன வேணும்னு என்கிட்ட நம்பிக்கையோட நீ கேட்டாலும் அதை முழுவதுமாக உன் கைகளில் இந்த வராகியம்மா நானே கொண்டு வந்து கொடுப்பேன். உன் மனசில் இருக்கதையெல்லாம் இப்போதே என்கிட்ட சொல்லிடு. எல்லாவற்றையும் நல்லபடியாக உன் கைகளில் கொடுக்க வேண்டிய வேலைகளை நான் பார்த்துக்கிறேன். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடிய நாளாக நிச்சயமாக இருக்கும் என் செல்லமே. நான் உன் கூட இருக்கிறதுனால நிச்சயமாக இனி நீ எல்லாத்துலேயும் ஜெயிக்க போற. நானே உனக்கு வெற்றியையும் தருவேன். இனிமே ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ வந்தா துவண்டு போகாதே. அது உன் பூர்வ ஜென்ம கர்மாக்கள். அந்த கஷ்டத்திலிருந்து நான் உன்னை மீட்டெடுக்க வருவேன்னு என்னை நம்பு. ஒரு விஷயம் நல்லபடியாக நடந்தா எப்படி சந்தோஷமாக அதை ஏற்றுக்குவியோ அதே போல கஷ்டம் வரும்போதும் பிரச்சனைகள் வரும்போதும் கூட அதை அமைதியாக ஏற்றுக்கிட்டு அதை மகிழ்ச்சியோட என் மேலே பாரமாக போட்டுடு. இந்த வராகியம்மா உனக்கான கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கி உனக்கான நல்ல விஷயத்தை நடத்தி தர்றேன். உனக்கு எது பிடிக்கலையோ அதனிடமிருந்து விலகி நில்லு. உறவாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் உனக்கு பிடிக்காததை உன் கூடவே வச்சுக்கிட்டு சும்மா மனசுடைஞ்சு கவலைப்பட்டு உன் உடம்பையும் உள்ளத்தையும் வருத்திக்காதே. ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக நடந்தா உடனே அதுக்காக கலக்கம் அடையாமல் கவலைப்படாமல் நீ பொறுமையாக இருந்தீன்னா உனக்காக உன் சார்பில் இந்த வராகியம்மா நான் இறங்கி வேலை செஞ்சு எல்லாத்தையும் நிச்சயமாக சரி செஞ்சிருவேன். இப்போதைக்கு நீ பொறுமையாக உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்கொண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கை மாறுவதை உன்னால் உணர முடியும்.
இதுவரை இருந்ததை விட இனிமே உன் வாழ்க்கைங்கிறது மகிழ்ச்சியானதாக மாறப்போகுது. உன் வாழ்க்கையில் இனி வசந்தம் வீசப்போகுது. இந்த கடிகாரம் முள் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னோக்கி நகருதோ அதே போல் நீயும் உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்து போக போகிற. உனக்கு கிடைக்கப் போகிற ஏற்றமும் உன் வாழ்க்கையில் வரப்போகிற மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை உனக்கு தருவதாக நல்ல விதமாக நிச்சயமாக இருக்கும்.